திமுகவுடன் உரசல் ஏற்படும் விதமாக பேசியதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து ஆதவ் அர்ஜுனா தற்காலிகமாக ஆறு மாதங்கள் நீக்கப்படுவதாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிவித்தார். இந்நிலையில் தம்மீது எடுக்கப்பட்ட சஸ்பெண்ட் நடவடிக்கை குறித்து எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஆதவ் அர்ஜுனா நீண்ட பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் என்ற தலைப்பிட்டு இது மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன் என கூறி தமது பதிவை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில், எனது சிறு வயதிலிருந்து ஏமாற்றம், தோல்விகள், இழப்புகள் என காலம் தந்த நெருக்கடிகளை என்னை உத்வேகத்துடன் பயணிக்க செய்தன. கட்சி தலைமையின் இந்த நடவடிக்கையினையும் அந்த காலத்தின் கரங்களையும் ஒப்படைக்கிறேன். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். எம் எல் ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சட்டசபையில் உதயநிதிக்கு மூன்றாவது வரிசையில் இருக்கை ஒதுக்கப்பட்டது. அமைச்சரான பிறகு முதல் வரிசையில் இருக்கை தரப்பட்டது. இந்நிலையில் தற்போது துணை முதல்வராக அவர் இருப்பதால் சட்டசபையில் முதல் வரிசையில் மூன்றாவது இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆகியோருக்கு அடுத்தபடியாக சட்டசபையில் இன்று உதயநிதி அமர்ந்திருந்தார். துணை முதல்வரான பின்னர் தன்னை நடைபெறும் சட்டசபை கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. டங்ஸ்டன் விவகாரத்தில் பார்லிமெண்டில் ஆதரித்துவிட்டு சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி நாடகம் ஆடுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடந்த முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி, இன்று உலகில் உள்ள ஒவ்வொரு நிபுணரும் ஒவ்வொரு முதலீட்டாளரும் இந்தியாவின் வளர்ச்சியை நினைத்து பெருமை அடைகின்றனர். அனைத்து துறையிலும் சீர்திருத்தம் மாற்றம் நடந்துள்ளது. ஜனநாயகம், மக்கள் தொகை ஆகியவற்றின் உண்மையான சக்தியை உலகுக்கு india எடுத்துரைக்கிறது. வளர்ச்சியை உருவாக்கும் வகையில் பாஜக அரசு செயல்படுகிறது. india பதினோராவது பெரிய பொருளாதாரமாக மாற ஏழு தசாப்தங்கள் ஆனது. கடந்த பத்து ஆண்டுகளில் india ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக வளர்ந்துள்ளது. சுதந்திரத்திற்கு பிந்தைய அரசு நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கவில்லை. வளர்ச்சி மற்றும் பாரம்பரியம் இரண்டிற்கும் பாஜக அரசு முன்னுரிமை அளிக்கிறது. ராஜஸ்தானில் காங்கிரஸ் ஆட்சியின் போது மாநில வளர்ச்சிக்கு தடையாக இருந்தது. பாஜக ஆட்சியில் மாநில வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. ராஜஸ்தான் இதன் மூலம் நிறைய நன்மைகளை பெறுகிறது என்று பிரதமர் மோடி கூறினார். தற்போதைய ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்த் தாஸ் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் பணி நியமனம் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவருக்கு மூன்று ஆண்டு காலம் பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. அவர் சிறப்பாக செயல்பட்டு வருவதால் அவருக்கு மீண்டும் ஒருமுறை பணி நீட்டிப்பு வழங்கப்படும் என்று பல்வேறு தரப்பினர் மத்தியிலும் எதிர்பார்ப்பிருந்தது. சக்தி காந்த் தாஸ் பதவிக்காலம் இன்று நிறைவு பெறும் நிலையில் புதிய கவர்னர் நியமன அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதிய கவர்னராக சஞ்சய் மல்ஹோத்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் ரிசர்வ் வங்கியின் இருபத்தி ஆறாவது கவர்னராக பொறுப்பேற்கிறார். ஐ ஏ எஸ் அதிகாரியான சஞ்சய் மல்ஹோத்ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ராஜஸ்தான் பேட்சை சேர்ந்தவர். அவர் தற்போது நிதித்துறையில் வருவாய் செயலாளராக பணியாற்றி வருகிறார். அவர் ரிசர்வ் வங்கியில் மூன்று ஆண்டு காலம் பணியாற்றுவார்.
சிரியாவில் இருந்த ரசாயன ஆயுதங்களையும் நீண்ட தொலைவு சென்று தாக்கும் ஏவுகணைகளையும் அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம் என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி குடும்பத்தையும் சாலை விபத்தில் வருங்கால கணவரையும் இழந்த கேரள பெண் ஸ்ருதிக்கு கேரள மாநில அரசு பணியில் வேலை தரப்பட்டு நேற்று பணியில் அமர்த்தப்பட்டார். எனது குடும்பத்தையும் கணவரையும் இழந்து தவித்து வந்த நிலையில் அரசும் ஆதரவாக இருந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எனது இதயம் கனிந்த நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன் என ஸ்ருதி தெரிவித்துள்ளார். கனடா நாட்டின் எட்மாண்டன் நகரில் இருபது வயது இந்திய வாலிபர் ஹர்ஷன்தீப் சிங் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக கனடா நாட்டவர் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள தப்பி ஓடிய சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். ஆசாத் குடும்பத்தின் அரண்மனையை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றினர்.